சமீபத்துல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களோட ரெப்போ ரேட்டை கட் பண்ணதுல இருந்து பல வங்கிகளும் அதன் தாக்கமா அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. என்னதான் கடன் வாங்கினவங்களுக்கு, இஎம்ஐ கட்டிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வட்டி குறைப்பு அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும் பிக்சட் டெபாசிட் மாதிரியான சேமிப்பு திட்டங்களை பெரும்பாலும் நம்பி இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் டிசப்பாயிண்டா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த மாதாந்திர வட்டி கொஞ்சம் குறைய போகுது அப்படிங்கிறதுனால பிக்சட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கவங்களுக்கு எல்லாமே இது ஒரு நெகட்டிவ் நியூஸா தான் இருக்கு. ஆனாலும் கூட இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆர்பிஐயோட அனௌன்ஸ்மெண்ட்டை தொடர்ந்து State Bank of India, H D F C, I C I C I Bank, Axis Bank உள்ளிட்ட பல வங்கிகளுமே அவங்களோட வட்டியை குறைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சூழ்நிலையில பிக்சட் டெபாசிட்டை மட்டும்தான் நான் நம்பி முதலீடு செய்ய போறேன், ஆனாலும் எனக்கு கொஞ்சம் அதிகமான வட்டி கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு சில என்பிஎஃப்சிஸ் பேங்கை விட அதிகமான அளவுல வட்டி கொடுக்குறாங்க. அது என்னெல்லாம் அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல ஜெனா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இந்த பேங்க்ல நீங்க ஒரு வருஷத்துக்கு பிக்சட் டெபாசிட் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வட்டி கிடைக்கும். இதுவே மூணு வருஷத்துக்கு போடுறீங்க அப்படின்னா seven point seven five percentage வட்டி கிடைக்கும். இதுவே அஞ்சு வருஷத்துக்கு போடுறீங்க அப்படின்னா eight point two zero percentage வட்டி கிடைக்கும். ஸோ இவங்ககிட்ட இருக்கிற அதிகபட்சமான இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது இந்த அஞ்சு வருஷத்துக்கான ஸ்கீமுக்கு தான் eight point two zero percentage வரைக்கும் கொடுக்குறாங்க. அடுத்தது ஸ்லைஸ் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இந்த பேங்க் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பதினெட்டு நாட்களுக்கான பிக்சட் டெபாசிட் ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வட்டி கொடுக்குறாங்க. இதுவே ஒரு வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணும்போது சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்டேஜும் மூணு வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணும்போது எயிட் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜும் வட்டி கொடுக்குறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு நீங்க பிக்சட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா seven point seven five percentage வட்டி கொடுக்குறாங்க. ஸோ இது ஸ்லைஸ் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல வழங்கக்கூடிய அதிகபட்சமான டென்யூரா இருக்கு. அடுத்தது சூரியோதயா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இந்த பேங்க்ல நீங்க அஞ்சு வருஷத்துக்கு முதலீடு செய்யும் பட்சத்துல உங்களுக்கு எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வட்டி கொடுக்குறாங்க. இதுவே ஒரு வருஷத்துக்கு நீங்க முதலீடு செய்யும் போது செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜும் மூணு வருஷத்துக்கான டென்யூர்ல நீங்க பிக்சட் டெபாசிட் போடும்போது எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜும் வட்டி கொடுக்குறாங்க. மூணு வருஷத்துக்கு நீங்க போடும்போது எயிட் பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்டேஜும் வட்டி கொடுக்குறாங்க. அடுத்தது உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இந்த பேங்க்ல நீங்க ஒரு வருஷத்துக்கான டென்யூர்ல பிக்சட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்ணும் பட்சத்துல seven point six five percentage வட்டி கொடுக்குறாங்க. இதுவே ரெண்டு வருஷத்துக்கான டென்யூர்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா seven point seven five percentage வட்டி கொடுப்பாங்க. இதுவே மூணு வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. ஸோ அதிகபட்சமா அஞ்சு வருஷம் வரைக்கும் இவங்களோட பிக்சட் டெபாசிட் ஸ்கீம்ஸ்க்கு இவங்க வட்டி தராங்க. அடுத்தது உத்கார்ஷ் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இந்த பேங்க்ல நீங்க ரெண்டுல இருந்து மூணு வருஷத்துக்கான டென்யூர்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் வட்டி தராங்க. அதுவே ஒரு வருஷத்துக்கு தான் இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜும் அஞ்சு வருஷத்துக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜும் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் தான் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல கொடுக்கக்கூடிய வட்டி விகிதமா நம்ம பார்க்க முடியுது. இது நார்மலா நம்ம பேங்க்ல கொடுக்குற வட்டியை விட ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா என்னதான் இருந்தாலும் நீங்க ஒரு பேங்க்ல இன்வெஸ்ட் பண்றதை விட ஒரு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பா அதுக்கான ரிஸ்க் இருக்க தான் செய்யும். ஸோ நீங்க எந்த டென்யூர்ல இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, என்ன தேவைக்காக இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, எவ்வளவு நாள் உங்களால அதுக்கு வெயிட் பண்ண முடியும் அப்படிங்கிற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நிறைய பேங்க்ஸ் அண்ட் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்கை கம்பேர் பண்ணி பாருங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு கன்வின்சிங்கா இருந்தது அப்படின்னா நீங்க இந்த ஆப்ஷன்ஸை சூஸ் பண்ணிக்கலாம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா?
இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.